Two, three. விழி கிடைக்குமா அபய கரம் கிடைக்குமா? விழி கிடைக்குமா அபய கரம் கிடைக்குமா? குருநாதன் சரணத்தில் நிகழ் கிடைக்குமா? ஆ விழி கிடைக்குமா அபய கரம் கிடைக்குமா? குருநாதன் சரணத்தில் நிகழ் கிடைக்குமா? அகை மீது அகையாக துயர் வந்து சேரும் போது, அகை மீது அகையாக துயர் வந்து சேரும் போது, அஞ்சாதே எனும் குரலை செவி கேட்குமா? அகை மீது அகையாக துயர் வந்து சேரும் போது, அஞ்சாதே எனும் குரலை செவி கேட்குமா? விழி கிடைக்குமா அபய கரம் கிடைக்குமா? குருநாதன் சரணத்தில் நிகழ் கிடைக்குமா? நங்கூரம் போய் குருநாதன் கடைவிழி இருக்க இந்த சம்சார புயல் கண்டு மனம் அஞ்சுமா? நங்கூரம் போய் குருநாதன் கடைவிழி இருக்க இந்த சம்சார புயல் கண்டு மனம் அஞ்சுமா? நிஜமான அன்பு வைத்து எனதை அமடியில் வைத்து, நிஜமான அன்பு வைத்து எனதை அமடியில் வைத்து, உன் விழியோக படகில் எனக்கு இடம் கிடைக்குமா? விழி கிடைக்குமா அபய கரம் கிடைக்குமா? கோடி ஜன்மம் நான் எடுப்பேன் குரு உந்தன் அருள் இருந்தாய். கோடி ஜன்மம் நான் எடுப்பேன் குரு உந்தன் அருள் இருந்தாய். உனக்கென்றே உனக்காக என்னை ஆக்குவேன். நினைக்காத துன்பம் பல என்னை வந்து சேரும் போது, நினைக்காத துன்பம் பல என்னை வந்து சேரும் போது, நினைத்தாரே அபயம் தீரும் தரம் கிடைக்குமா? விழி கிடைக்குமா? விழி கிடைக்குமா? விழி கிடைக்குமா அபய கரம் கிடைக்குமா? குருநாதன் சரணத்தில் நிகழ் கிடைக்குமா? ஆ.